எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. நம்ம வாழ்க்கையில் இந்த ரெண்டும் எப்பயும் அதிகமாகவே இருக்கக்கூடாது. எது தெரியுமா? உறக்கமும் இரக்கமும். உறக்கம் அதிகமானால் நம்மளை சோம்பேறின்னு சொல்லிடுவாங்க. இரக்கம் அதிகமானால் நம்மளை ஏமாளி அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் இதை ரெண்டையும் அளவாகவே பயன்படுத்துங்க. நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய நம்பிக்கை குறையும் போது டக்குன்னு நம்ம கடந்து வந்த பாதையை நீங்கள் யோசிங்க. எல்லாரும் எப்பயும் பூமெத்தையிலே பூ பாதையிலே நடந்தவங்க கிடையாது. கஷ்ட நஷ்டங்களை தாண்டி வந்தவங்க தான் அதிகம். அப்போ நீங்கள் உங்களுடைய கடந்த காலத்தை நினச்சி பார்க்கும்போது, அப்போ இவ்வளோ கடினமான பாதையை கூட நம்ம தாண்டி வந்தோமே அப்படின்னு உங்கள் ந அதனால் இனி வர காலங்களையும் நம்ம திறமையாக கடந்து செல்வோங்கிற நம்பிக்கை உங்கள் கூட வந்துடும், தன்னால் வந்துடும். முயற்சி பண்ணி பாருங்களேன். ஒரு செயலை செய்யும்போது முழு மனதோட ஏனோதானோன்னு செய்யாமல் முழு மனதோடு செஞ்சு பாருங்களேன். அந்த செயலில் நம்மளுக்கு வெற்றி கிடைக்காட்டியும் அதை முழு மனதோட தெளிவாக செஞ்சோங்கிற நிம்மதி நமக்கு கிடைக்கும். அதுவே நமக்கு சிறந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நன்றி.